சேஃப்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேம்பஸ் வந்துட்டு ஆன்டி ராகிங் கேம்பஸ் ரேகிங் அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் இயர்ஸ்க்கும் ஃபைனல் இயர்ஸ்க்கும் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் பிரேக் விடுறது நான் வந்து ஏன் இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து காலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது பிளேஸ்மெண்ட் இருக்கணும் என்னோட பேரண்ட்ஸுக்கு டிசிப்ளின் அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி செக்யூராக இருக்கணும் இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டுங்கிறது நான் இதுக்கு முன்னாடி இந்த காலேஜ்லையும் பார்த்ததும் இல்லை கேள்விப்பட்டதும் கிடையாது ஈவன் இந்த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபைவ் பிளேஸ்மெண்ட்ஸில் ஃபைவ் ஆஃப் சீனியர்ஸ் பிளேஸ்மெண்ட் ஃபார்ட்டி பிளஸ் எல்பிஎ அண்ணாமல் இந்த டூ மெம்பர்ஸ் காட் பேஸ்த் நான் ஃபார்ட்டி செவன் எல்பி அண்ட் அமசான் கம்பெனிஸில் இருந்து ட்ரெயினர்ஸ் டைரெக்டாக இங்கே அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணுறனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா இன்டர்வியூ வந்து க்ராக் பண்ணுறாங்க மல்டிபிள் ஆஃபர்ஸும் வந்து வாங்குறாங்க என் பேர் தினவர்ஷினி நான் காங்கேம்ல இருந்து வரேன் நான் டுவெல்த்தில் ஒன் எயிட்டி டூ கட் ஆஃப் எடுத்தேன் இப்போ இன்ஜினியரிங் கரூரில் பர்ஸ்ட் இயர் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்ல படிக்கிறேன் வந்துட்டு என் அண்ணா தான் என் அண்ணா பேர் கோபி கிருஷ்ணா அவங்க இங்கே தான் ஃபோர் இயர்ஸ் ஐடி டிபார்ட்மெண்ட்ல படிச்சு லாஸ்ட் இயர் பாஸ் அவுட் ஆனாங்க இப்போ கேப்ஜன் மீல பிளேஸ் ஆயிருக்காங்க அண்ணா இங்க படிச்சதுனால இந்த காலேஜ் பத்தி நல்லா தெரியும் சேஃப்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னு சேஃப்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேம்பஸ் வந்துட்டு ஆன்டி ராகிங் கேம்பஸ் ராகிங் அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் இயர்ஸ்க்கும் ஃபைனல் இயர்ஸ்க்கும் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் பிரேக் விடுறது காலேஜ் என் டைமிங் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் விடுறது இந்த மாதிரி நிறையா ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க பிளேஸ்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி எல்பிஏ வரைக்கும் கம்பெனிஸ் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸை ரெக்ரூட் பண்ணுறாங்க நானும் இந்த ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி போகும்போது ஒரு நல்ல கம்பெனியில் வித் ஹை சேலரி பேக்கேஜ் பிளேஸ் ஆகன்னு ஹோப் வச்சுருக்கேன் தேங்க்யூ ஹலோ எவ்ரிவன் நான் கௌசல்யா வெள்ளகோவிலேருந்து வரேன் பிஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜில் கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் கோர்ஸ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் என்னோட டுவெல்த் கட் ஆஃப் வந்து ஒன் நைன்ட்டி பாயிண்ட் ஃபைவ் பிஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜில் வந்து என்னோடய கட் ஆஃப் பேஸ் பண்ணி ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க நான் வந்து ஏன் இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து காலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது பிளேஸ்மெண்ட் இருக்கணும் என்னோட பேரண்ட்ஸ்க்கு டிசிப்ளின் அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி செக்யூராக இருக்கணும் ஸோ சேஃப்டி செக்யூர்டு டிசிப்ளின் அது மட்டும் இல்லாமல் ப்ளேஸ்மெண்ட் இது மூணுமே ஒரு பெஸ்டான காலேஜ் அப்படின்னா பிஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் இதுக்காக தான் நான் வந்து இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் எனக்கு வந்து இந்த காலேஜ் பற்றி எப்படி தெரிய வந்தது அப்படின்னா என்னோட கசின் வந்து இங்கே செகண்ட் இயர் படிக்கிறாங்க அவங்க வந்து இங்கே ஃபஸ்ட் இயர்லேருந்தே பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க இந்த காலேஜ் வந்து நான் த்ரீ மந்த்ஸ் ஆச்சு இந்த த்ரீ மந்த்ஸில் வந்து வீக்லி சிக்ஸ்டீன் பீரியட் கோடிங் அண்டு ஆப்டிடியூட் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது மூலமாக நான் வந்து என்னோட கோடிங் அண்டு கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து டெவலப் பண்ண முடியும் ஸோ இந்த காலேஜில் ஜாயின் பண்ணது மூலமாக நான் ஒரு நல்ல ரெப்யூட்டட் கம்பெனியில் பேசாமல் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைச்சிருக்கு தேங்க் யூ ஹலோ எவ்வரிவன் என் பேர் நேஸ் சரணகுமார் நான் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜில் தேர்ட் இயர் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படிக்கிறேன் என்னோட டுவெல்த் கட் ஆஃப் வந்து ஒன் நான் இந்த காலேஜில் சேர்கிறதுக்கு முக்கியமான ரீசன் தான் இந்த காலேஜில் இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டுங்கிறது நான் இதுக்கு முன்னாடி இந்த காலேஜ்லையும் பார்த்தது இல்லை கேள்விப்பட்டதும் கிடையாது ஸோ அனதர் முக்கியமான ரீசன் வந்து என்னோடய கசின் என்னோட கசின் வந்து இந்த காலேஜில் சிவில் இன்ஜினியரிங் டூ தௌசண்ட் நைன்டீன் பாஸ்டவுட் அண்ட் அவரோட பேர் வந்து பிரவீன் அவர் இப்போ கரண்ட்டாக ஷி ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு ஃபவுண்டராக இருக்கார் அண்ட் என்னோட முக்கியமான இன்ஸ்பிரேஷனே சொல்லலாம் அதுவும் இல்லாமல் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் கொடுத்த இவ்வளோ மோட்டிவேஷன்ஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மூலமாக அவர் வளர்ந்திருக்காரு ஸோ அந்த ஒரு ரீசனுக்காகவே நான் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் சூஸ் பண்ணியிருக்கேன் நானும் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் பிளேஸ்மெண்ட்டில் ஒரு நல்ல கம்ப்ளிமெண்ட்ஸ் கம்பெனியில் பேசாமல் நம்புறேன் தேங்க்யூ என் பேர் ஹிந்துஷா நான் கரூர்லேருந்து வரேன் நான் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜில் செகண்ட் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் பிஸ்னஸ் சிஸ்டம் படிக்கிறேன் என்னோட கட் ஆஃப் ஒன் நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் என் ஃபேமிலி அண்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த காலேஜை ரெஃபர் பண்ணாங்க அண்ட் நான் இந்த காலேஜை ஜாயின் பண்ணதுக்கான மெயின் ரீசன் இந்த காலேஜோட எக்ஸலென்ட்டான பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் இந்த காலேஜில் எவ்ரி இயர் டாப் மல்டிநேஷனல் கம்பெனி ஹை சேலரி பேக்கேஜஸோட ஜாப் ஆஃபர் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க And even in the 2025 placements, five of my seniors got placed in 40 plus LPA, and among them, two members got placed in 47 LPA in Amazon. And that's uh, the right guidance and support no VSB Engineering College. And I hope that this will fulfill my dream of getting placed in a top multinational company. And uh, I believe VSB Engineering College uh, will be the right platform for my success. Thank you. ஹாய் ஒன் நான் பவித்ரா நான் தேர்ட் இயர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பிஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறேன் பழனியிலேருந்து வரேன் என்னோட கட் ஆஃப் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் என்னோட நெய்பர் ஹரிஹரன் அப்படிங்கிற அண்ணா வந்து இந்த காலேஜில் தான் படித்தாங்க அவங்க த்ரீ கம்பெனியில் பிளேஸ் ஆயிட்டாங்க அவங்க தான் எனக்கு இந்த காலேஜை வந்து ரெஃபர் பண்ணாங்க இந்த காலேஜ் வந்து பார்த்தப்ப தான் தெரிஞ்சிச்சு இந்த காலேஜில் வந்து சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் லேப் இருக்குது அப்படின்ட்டு இந்த காலேஜில் கேப்ஜெம் நை எக்ஸவர் பெகா விர்ச்சுசால் எஸ் சால்வ் கூகுள் கிளவுட் ஏடபிள்யூஎஸ்னு சொல்லிட்டு ஒம்பது சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் லேப் வந்து இங்கே இருக்குது கம்பெனிஸில் இருந்து ட்ரெயினர்ஸ் டேரெக்டாக இங்கே ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணுறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா இன்டர்வியூ வந்து கிராக் பண்ணுறாங்க மல்டிபிள் ஆஃபர்ஸும் வந்து வாங்குறாங்க இந்த ஹரிஹரன் அண்ணா மாதிரி நானும் மல்டிபிள் ஆஃபர்ஸ் வாங்குவேன்னு சொல்லிட்டு இந்த காலேஜில் நான் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கேன் தேங்க்யூ